உதித்தாங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து எனை உன்னில் ஒன்றா விதித்து ஆண்டு அருள் தரும் காலம் உண்டோ? வெற்பு நட்டு உரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருக மயில் ஏறிய மாணிக்கமே. இந்த பாடலின் பொருள், மந்திர மலையை மத்தாக்கி உரகபதியான வாசுகியை தாம்பு கயிறாக்கி கடலில் பம்பரம் போன்று சுழல செய்தவரின் மருமகனே, மயில் ஏறிய மாணிக்கமே, பிறந்து உலக வாழ்க்கையில் உழன்று பின் இறப்பதை விடுத்து என்னை உன்னில் ஒன்றாக்கி ஆண்டு அருள் தரும் காலம் உண்டாகுமோ? இப்போ வந்து நம்ம முருகனை பற்றி திருப்பி சொல்கிறாங்க. என்னன்னா, முருகன் வந்து யாரோட மருமகன்? அவர் வந்து இந்த பாற்கடலை கடைஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த பாற்கடலை கடையிறதுலாம் உண்மையாக, அதாவது நம்ம உடம்புக்குள்ளே நடக்கிறது தான் அதை அப்படி சொல்கிறாங்க. அந்த கடலை கடையும் போது என்ன ஆகுமா, விஷம் வெளியே வரும் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து அந்த வாசுகிய பாம்பையே வச்சு, வாசுகி பாம்போட விஷம், கடல்லேருந்து வர விஷம் இத்தனையும் இருந்து அதையே தாங்கக்கூடிய வல்லமை கொண்ட நாராயணரோட மருமகன் தான் யாரு? நம்ம முருகன். அவர் வந்து எப்படி கூப்பிடுறாங்க? மயில் ஏறிய மாணிக்கம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நான் வந்து பிறந்து சாப்பிட்டேன், தூங்குனேன், செத்து போயிட்டேன், அப்படி ரிப்பீட்டு ரிப்பீட்டு இதே மாதிரி இல்லாம என்னைக்காவது ஒரு நாள் நான் வந்து என்ன அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்குள்ள ஐக்கியமாயிடணும் இல்லைங்களா? அது என்னைக்கு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் கேட்கிறார். மிக்க நன்றி.